வணக்கம், நான் உங்களில் ஒருவன். நம்ம பார்த்துட்ருக்க இடம் maruthur anicut தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். திருநெல்வேலியிலேருந்து சரியாக 12 கிலோமீட்டர் தூரத்தில் 20 நிமிடம் பயணத்தில் இந்த அணைக்கட்டுக்கு வந்துடலாம். நம்ம சேனலோட பெயர் பஞ்சபூதங்கள் நம் உலகம். மறக்காமல் எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம சேனலுக்கு எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள். ஆல் பட்டனை மறக்காமல் கொடுத்துருங்க. நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனடியாக வந்துடும். உங்களுடைய ஆதரவு தான் எனக்கு ரொம்ப முக்கியம். யாருக்குனே நம்ம அந்த மருதூர் அணைக்கட்டை பற்றி நம்ம 2 பார்ட்டு நம்ம போட்டோம். இது அதோட தொடர்ச்சி தான். பாருங்கள், ரொம்ப அருமையாக கட்டியிருக்காங்க. நான் யாருன்னே சொன்னல, இந்த அணைக்கட்டுக்கு பாம்பு அணைக்கட்டுங்கிறது இன்னொரு பேர் இருக்குன்னு சொன்னோம்ல. அந்த பாம்பு அணைக்கட்டு ஃபுல்லாமே இந்த அணைக்கட்டு பார்த்திங்கன்னா அதோட மேல் பகுதி வந்து பாம்பு மாதிரியே இருக்கும். அந்த அமைப்பில் தான் அதை வந்து வடிவமைச்சு கட்டியிருப்பாங்க. அந்த மரம் தெரியுதா, அந்த இடத்துக்கு நம்ம போகணும். கிட்டத்தட்ட நம்ம போயிட்டுருக்கோம். நம்ம 4000 அடி நீளத்தை நம்ம கடந்து கிட்டத்தட்ட அது நோக்கி போயிட்டுருக்கோம். 2.5 கிலோமீட்டரு தூரம். பாருங்கள், இங்கெல்லாம் இந்த இடம்லாம் வந்து நல்ல மேடான பகுதி. இந்த அணைக்கட்டு வந்து ஒரு பக்கம் மேடான பகுதி, இன்னொரு பக்கம் பாருங்கள் 2500 அடி இன்னும் இருக்குது. நம்ம அதை நோக்கி தான் போயிட்டுருக்கோம். ஒரு பக்கம் மேடான பகுதி, இன்னொரு பக்கம் வந்து தாழ்வான பகுதி. இந்த அணைக்கட்டு அப்படி தான் கட்டியிருக்காங்க. ரொம்ப அருமையான ஒரு அணைக்கட்டு. நம்ம திருநெல்வேலியில் ஒரு 20 நிமிடம் தூரத்தில் இந்த இடத்துக்கு நம்ம வந்துடலாம். நீங்கள் ஃபேமிலியோடு வந்து பாருங்கள். இது வந்து நான் உங்களுக்கு வந்து இந்த அணைக்கட்டு இந்த இதோட நீளத்தை காமிக்கிறதுக்காக தான் நம்ம போயிட்டுருக்கோம். இது மதிய நேரம். கிட்டத்தட்ட பாருங்கள், நான் ஒவ்வொரு அடியும் நம்ம தாண்டும் போது நான் உங்களுக்கு அதில் எல்லாமே அந்த கல்வெட்டில் வந்து பதிச்சிருக்கு. நான் அதை தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். 10 மதகு மேலே இருக்குது. கண்மாய் மதகு 10 கண்மாய் மதகு மேலே இருக்குது. அதில் நம்ம ஒவ்வொரு கண்மாய் மதகை நம்ம பார்த்துட்ருக்கோம். இதெல்லாம் கொஞ்சம் ஆழமான பகுதி தான். இந்த இடத்துல வந்து ஆள் நடமாட்டம்லாம் இருக்காது. நம்மளோட அந்த நீளத்தை நான் உங்களுக்கு எவ்வளோ தூரம் நீளத்தை நான் உங்களுக்கு காமிக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு காமிச்சிட்ருக்கேன். பாருங்கள், இதோட வளைவு பாருங்கள், பாம்பு மாதிரியே தான் இருக்கும். மேல் பகுதி எல்லாமே பாம்பு மாதிரியே தான் இருக்கும். அந்த மன்னர் வந்து அவருடைய, நான் யாருனே போன பாடல் நான் சொல்லியிருப்பேன். நான் இந்த அணையை கட்டி முடிக்கிறவங்களுக்கு என்னோடய 2 பெண்களையும் நான் வந்து கல்யாணம் முடித்து கொடுக்குறேன்னு சொல்லியிருப்பார். அது ஒரு ரிஷி, ஒரு முனிவர் தான் ஒரே நாள் நைட்டில் வந்து இந்த அணையை கட்டியிருப்பார், கட்டினார் அப்படிங்கிற மாதிரி வரலாறு சொல்லுது. அதுவும் பூதங்களை வச்சு கட்டியிருக்காரு அந்த முனிவர். உடனே அந்த அவங்க 2 பேரும் 2 பிள்ளைங்களையும் இவருக்கு கல்யாணம் முடிச்சு கொடுத்துருந்தாங்க முனிவருக்கு. அவங்க 2 பேருமே இந்த அணையிலேயே அவங்க இறந்துருந்தாங்க. இறந்த உடனே தான் அவங்களுக்கு வந்து இந்த இடத்துல ஒரு கோயில் மாதிரி கட்டி இப்போ வரைக்கும் அந்த கோயிலில் பூஜை பண்ணி வணங்கிட்டு இருக்காங்க. அது ஒரு தெய்வமாக ஆக்கிட்டாங்க. நீங்கள் வரும்போது அது மறக்காமல் பாருங்கள். இதில் ஒரு கோயில் இருக்குது. நான் ஏற்கனவே போன பாட்டில் நான் காமிச்சிருப்பேன். பாருங்கள், இப்போ கிட்டத்தட்ட நம்ம வந்து ஒரு நடுப்பகுதிக்கு வந்துட்டோம். அதாவது அந்த டர்னிங்கில் உங்களுக்கு தெரியும் பாருங்கள், இன்னும் 2100 அடி இருக்கு. இன்னும் நம்ம கிட்டத்தட்ட பாதி தூரம் கிட்ட வந்துட்டு நம்ம வந்துட்டோம். பாருங்கள், இது ஒரு கண்மாய் மதகு, எவ்வளோ ஆழமான பகுதின்னு பாருங்கள். தண்ணிலாம் வந்துச்சுன்னா இதெல்லாம் ஃபுல்லாக போய் எப்பவும் நல்லா நிறையா தண்ணி தான், கிட்டத்தட்ட மேலே வரைக்கும் தான் இருக்குது. அதுதான் ஒவ்வொரு கண்மாயிலையும் தண்ணி பாஞ்சிட்டு இருக்குது. கொஞ்சம் பார்த்து கவனமாக தான் நடக்கணும். ஏன்னா மதிய நேரமாக யாருமே ஆள் நடமாட்டம் ஒரு ஆள் இல்லை, நான் மட்டும் தனியாக தான் போயிட்டுருக்கேன். எல்லாம் உங்களுக்காக இந்த அணையை வந்து நம்ம காமிக்கிறதுக்காக தான். உலகத்தில் வாழும் அனைத்து மக்களும் இதை நீங்கள் அதை கண்டிப்பாக பாருங்கள். இந்த வீடியோவெல்லாம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம ஒவ்வொரு வீடியோலையும் ஒவ்வொரு முக்கியமான நிகழ்வுகள் தான் போட்டுட்ருக்கோம். இந்த அணையை வந்து அந்த பாண்டிய மன்னர்கள் அந்த காலத்தில் வந்து கட்டியிருக்காங்க மக்களுக்காக. கிட்டத்தட்ட ரொம்ப 20,000 ஏக்கர் அளவுக்கு அந்த பாசனங்கள் வந்து 20,000 ஏக்கர் அளவுக்கு வந்து அந்த வயல்வெளிகள்லேருந்து எல்லாமே பயன்பெறுகிறாங்க. பாருங்கள், கிட்டத்தட்ட நம்ம வந்து அந்த வியூ பாயிண்ட்டுக்கு வந்துட்டோம். இந்த இடத்துல தான் நம்மளுக்கு தாமிரபரணி ஆறு அங்கேருந்து தான் வருது. இங்கேருந்து தான் நம்மளுக்கு ரெண்டாக பிரியுது. காமிக்கிறேன் பாருங்கள், தண்ணி கிட்டத்தட்ட மேலே வரைக்கும் இருக்குது. கொஞ்சம் கம்மியாயிட்டுனா இங்கே இந்த சைடு வந்து நிறைய பேர் வந்து அந்த அந்த வியூ பாயிண்டில் வந்து குளிச்சுட்ருப்பாங்க. ஆனால் இப்போ நிறையா தண்ணி இருக்குது, அதனால் வந்து குளிக்க முடியாது. இன்னும் கொஞ்சம் தண்ணி அதிகமாகிட்டுனா இந்த இடத்துலையும் நம்மளுக்கு வந்து ஃபுல்லாகவே அப்படியே பாஞ்சு விழுற மாதிரி தான் இருக்கும். அந்த அமைப்பில் தான் வந்து இந்த அணையை கட்டியிருக்காங்க. எப்படி இருக்குது பாருங்கள். ரொம்ப ஒரு அருமையான ஒரு காட்சி. இயற்கை எப்போவுமே ஒரு அழகு தான். அழகு இருக்க இடத்துல ஆபத்தும் இருக்கும். அதனால் இங்கே எல்லோரும்லாம் வராதிங்க. நீங்கள் உங்களுக்கு அந்த நான் ஒரு ஃபஸ்ட் பார்ட்டு செகண்ட் பார்ட்டில் போட்டிருப்பேன், அது வரைக்குமே நீங்கள் வந்தால் போதும். இந்த இடத்துக்குலாம் யாரும் வர வேண்டாம். நான் உங்களுக்கு எவ்வளோ நீளம் அந்த அணை எப்படி இருக்குது அப்படிங்கிறது காமிக்கிறதுக்காக தான் நான் உங்களுக்கு அதை நான் போடுறேன். ஏன்னா எல்லா அணைகளையுமே நம்ம வந்து பார்க்க முடியாது. இந்த அணையை வந்து பார்க்குறதுக்கு ஒரு அழகான வாய்ப்பு. இதுதான் அந்த வியூ பாயிண்ட் பாருங்கள். இந்த டர்னிங்கில் நீங்கள் ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த பாம்பு அணைன்னு சொல்லுவாங்களா, அது அந்த பேர் வந்து அது சரியாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம இங்கே வரும்போது தான் அது தெரியுது. அந்த பாம்பு மாதிரியே தான் வளைஞ்சு வளைஞ்சு தான் இருக்கும் இந்த அணை வந்து. எப்படி இருக்குது பாருங்கள். அந்த இடத்துல ஒரு பெரிய திருநெல்வேலியில் ஒரு பெரிய வெள்ளம் வந்துச்சுல்ல, அப்போல்லாம் வந்து இது ஃபுல்லாகவே தண்ணி தான். கிட்டத்தட்ட ஒரு அரை பனை உயரத்துக்கு ஃபுல்லாகவே தண்ணி தான். அப்போ எப்படி இருக்கும் பாருங்கள். இதை இந்த இடத்துல இதை எப்படி அழகாக கெட்டியிருக்காங்க பாருங்கள். தண்ணி இன்னும் கொஞ்சம் நேரத்தில் இன்னும் கொஞ்சம் அதிகமாகிட்டுனா ஆட்டோமேட்டிக்காக தண்ணி மேலே வந்துடும். மேலே வந்துச்சுன்னா இந்த இடத்துல நடந்து போகிறது வந்து ரொம்ப கொஞ்சம் கஷ்டம்தான் நம்மளுக்கு. இப்போ கொஞ்சம் தண்ணி மேலே வரைக்கும் இருக்குது. இதை தாண்டி வந்துட்டுனா நம்ம இந்த இடத்த நம்ம கிராஸ் பண்ண முடியாது. ஏன்னா அப்படி ஒரு அமைப்பில் இந்த இடம் இருக்குது.
ரொம்ப ஒரு அருமையான, எப்படி பாருங்கள், அதோட கல் வந்து பீஸ் பீஸாக அழகாக வச்சு அதை அந்த அணையை கட்டியிருக்காங்க பாருங்கள். பெரிய பெரிய கல் இல்லாமல் அந்த உங்களுக்கு தெரியும், அந்த சைஸ் கல் நீளமாக செவ்வக சைஸில் அப்படி கட்டியிருக்காங்க. தெரியுதா உங்களுக்கு? இது வந்து ஒரு பனம்பழம். இங்கே வந்து தண்ணியில் வந்து அடித்து வந்து கிடக்குது.